என் அருமை நண்பர் சாத்தப்பன் அவர்கள் என்னை இங்கே வரவழைத்து கௌரவப்படுத்தி விட்டார்கள். நான் வருகின்ற போது ஒரு அழகு மயில் ஆடினாள். அவள் ஆட்டம் போக்கிடும் மன வாட்டம், பார்ப்பவர் உள்ளத்திலே மீண்டும் பார்க்கும் ஆட்டம். அதனாலே அவளுக்கு எப்பொழுதுமே பெரும் கூட்டம். கலை உலகிலே அவளை முன்னுக்கு கொண்டு வருவதுதான் என் திட்டம்.
கரகாட்ட கான மயிலுக்கு பிரியப்பட்டு ஆசைப்பட்டு நேசப்பட்டு
எத்தனை பட்டு பட்டுன்னு குத்திட்டு விடுங்க ஐயா.
கொஞ்சம் புரியா, இந்த பழையப்பட்டு கந்தசாமி அவர்கள் இந்த 50 குத்துகிறேன்.
பாத்து பாத்து.
மேலவாமா, உனக்காகத்தான் நான் ஊர்ல இருந்து ஓடி வந்தேன்.
அடுத்தாலே
தள்ளுங்கப்பா. இது 100, இது ஒரு 50, ஆக மொத்தம் 150. இந்த 150 ரூபாயை மயிலுக்கு இன்னைக்கு சாயந்தரம் உன் வீட்டுக்கு வரட்டுமா?
எதுக்கு?
உன் திறமையை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். சினிமாவுக்கு உன் உடம்பு கவர்ச்சியா இருக்குதான்னு நான் தலைமையில பார்க்க வேணாமா?
நடிகர் சொன்னதை கேட்டியா?
அதை விட எனக்கு வேற என்ன வேலை? வரட்டும், வச்சு வாங்கிடுறேன்.
வருவாரோ எப்போ வருவாரோ,
தஞ்சாவூர் கொஞ்சம் மேல ஏத்தி பாடுங்க.
எப்போ வருவாரோ.
அவன் வந்துட்டே. வணக்கம்.
நடிகரே ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருங்க, நல்லா இருங்க. ஆமா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
ராவிக்கு நீங்க வர்றதா சொன்னீங்களா? நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம்.
<laughs> உங்களுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்க போறேன்.
என்னது?
இது நாட்டு சரக்கு இல்ல, சீமை சரக்கு. வெளியே இருந்தா சமாதானமா இருக்கும், உள்ள போயிட்டா சண்டை வந்துடும்.
முதல்ல நீங்க உள்ள போங்க, உங்களுக்காக தங்கச்சி காத்துக்கிட்டு இருக்கு.
மயிலு என் குயிலு, நாடகமெல்லாம் கண்டேன் உந்தன் ஆடும் வெளியிலே.
உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன், வாங்க.
இத வந்துட்டேன். மயிலு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? உன்னை பெரிய சினிமா ஸ்டார் ஆக்க போறேன். நீ என்னமோ ரொட்டிக்கு மாவு பெஞ்சுக்கிட்டு இருக்கிற. கொஞ்சம் எழுந்திரி.
இவ்வளவு போதுமா?
இன்னும் கொஞ்சம்.
போதுமா?
இன்னும் கொஞ்சம். ஆஹா, என் சந்தன காட்டு புது மலரே, அம்மா தூக்குது சும்மா. மயிலு, அப்படியே திரும்பி ஒரு காதல் பார்வை பாரு.
ஆஹா, good morning. அதேதான், நான் ஹீரோ அங்க நிக்கிறேன், நீ ஹீரோயினி அப்படியே ஸ்லோ மோஷன்ல ஓடி வந்து என்ன கட்டி பிடிக்கிற.
ஊத்துறா, இதுல ஊத்துறான்னா அதுல ஊத்திக்கிட்டு இருக்க.
ஆ,
அட பாவி உசில மணி, எங்களுக்கெல்லாம் தண்ணி ஊத்தி கொடுத்துட்டு வெகுளி பொண்ணு, அப்பாவி பொண்ணு, இத கெடுத்துட்டு.
நான் ஒண்ணுமே செய்யலையே.
உசிலமணி, என்ன மெலிஞ்சிட்ட?
என் தங்கச்சிய கண்ணுக்கு கண்ணா பொண்ணுக்கு பொண்ணா வளர்த்தனே,
ஆமா
இப்ப அது கற்பு பறி போறச்சே.
ஆமா.
யாரு கொடுப்பா 500 ரூபா?
நான் மானஸ்தன், கூச்சல போட்டு ஊரை கூட்டாதீங்கப்பா. 500 ரூபா தானே கேட்டேன், நான் பணம் கொண்டு வரல, என் பரம்பரை மோதிரத்தையே கொடுக்கிறேன்.
இவனுக்கு மட்டும் மோதிரம், எனக்கு அந்த செயின் வேணும்.
அவர்கிட்ட என்ன கேக்குறது? எல்லாத்தையும் நம்மளே கழட்டிக்குவான்.
பலே எனக்கு அந்த கை செயின், எனக்கு
இல்லையா? எனக்கு அருணா கயிறு
மெட்டி போட்டிருக்கிறான்.
மோதிரம்
வெள்ளியா தங்கமா?
வேணாம்.
போடு. சான்ஸா கொடுக்குற ஏண்டா ஊசி போன மணி சினிமா நடிகனா பொறுக்கி பையா போடுறா போடு.
நடிகர்கள் பேரையா கெடுக்கிற? இப்ப நாங்க இல்ல பரிசுத்தமா.
இங்க வர்றா, 10 பேருக்குள்ள துணியை ஒரே ஆள் சட்டையா தச்சு போட்டிருக்கான்.
எனக்கு செயின் கிடைச்சது.
எனக்கு மோதிரம் கிடைச்சது.
யோ, என்ன வேப்பங்குச்சியில பல்லு தேய்க்கிறீரா?
ஆஹா, வேப்பங்குச்சி வேப்பங்குச்சி பல்லு விளக்குறேன். அது சரி, எங்க பையன் கையுமா சந்தைக்கா?
பையி பையி சந்தைக்கு போறேன்.
ஆஹா, பையோட பார்த்த உடனே ஒருவேளை சந்தைக்குத்தான் போறியோன்னு நான் நினைச்சுப்பிட்டேன்.
புரியாத ஆளையா நீ? நான் ஏன் அங்கெல்லாம் போறேன்? சந்தைக்கு போறேன், சந்தைக்கு.
உங்களை பார்க்கத்தான் வந்துகிட்டு இருக்கோம்.
ஊருக்கு போறீங்களா?
உங்களை பார்க்கத்தான் வந்துகிட்டு இருக்கோம்.
பெரிய மனுஷங்க ஊருக்கு போனா சொல்லிட்டு போகணுமா? போயிட்டு வாங்க.
ஐயா, உங்க தொல்லை தாங்க முடியாம பஞ்சாயத்துல நாங்கெல்லாம் பேசி ஒரு முடிவெடுத்து டவுன்ல இருந்து இந்த காது கேட்கிற மிஷினை வாங்கிட்டு வந்திருக்கோம்.
கிணத்துக்கு பம்பு செட்டு வாங்கியாந்தீங்களா?
ஐயா, கிணத்துலதான் தண்ணியே இல்லையா ஐயா, பம்பு செட்டு எதுக்கு ஐயா? இத போட்டுக்கிட்டா புடிங்க, நாங்க பேசுறதெல்லாம் உங்க காதுல கேட்கும். நாங்க வர்றோம்.
நமக்கு காது கேட்காதுன்னு அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டு நமக்கு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க.
அதான் இல்ல, நமக்கு காது கேட்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இத வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க ஆசையான் கெடுக்கணும். வச்சுக்குவோம், கோயில்ல போய் கும்பிட்டு.
புடவை எடுத்து வெட்டி போடலாமா?
அதான் ஐயா, இத வச்சுக்குவோமா?
காதுல வச்சுக்க, காதுல.
பெரிய ஆபத்துல மாட்டிக்கிட்டாங்க இந்த சாமி. நம்ம கரகாட்டக்காரி விஷயத்துல ஒரு சிலுமிஷம் நடந்து போச்சு.
என்ன
அது உனக்கு தெரியாதா? சொப்பனத்துல உளறிட்டேன்.
சரி,
எப்படியோ இந்த விஷயம் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு போச்சு. அவளை சமாதானப்படுத்தப்பட்ட பாடு பெரும் பாடா போச்சு.
இந்த பாருங்க, என் வீட்லயும் அதே கதிதான். இந்த சமாச்சாரம் என் வீட்டுல தெரியப்படாது, நீங்க சொல்லிடாங்க. உங்க வீட்டுக்கும் தெரியப்படாது, நான் சொல்ல மாட்டேன். வாங்க போலாம்.
இப்படித்தான் நம்ம ஊரு பெரிய மனுஷங்களா?
எல்லா பெரிய மனுஷனுங்களும் இப்படித்தான்.
ஏன் என்ன திமிரு உனக்கு? ஏற்கனவே ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது என்ன கட்டின, இப்ப என்ன காப்பாத்த வைக்கல, இன்னொருத்தி கேக்குறான் உனக்கு. என் மூஞ்சிலே முழிக்காத.
அடிக்காதடி.
நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் இதுவரைக்கும் இவன் மட்டும்தான் அவன் பொண்டாட்டின்னு.
இல்ல, வேற இன்னொருத்தி இருக்கா.
ஆஹா, ஆமா, முன்னையெல்லாம் புலியத்தான முறத்தால் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்ப ஏன் இவன் அடிக்கிறா?
புலி கிடைக்கல, புருஷன் தான் கிடைச்சிருக்கிறான். விட்டு தாக்கி போட்டா அகலமான முதுகு அடி செமத்திய வாங்கிட்டு போயிட்டான். ஊருக்குள்ள பாரியா இவ்வளவு அக்கிரமம் நடக்குது.
இன்னும் பார்க்கலாவா?
அடுத்த இடத்துக்கு போவோம்.
இதை பாரு, நம்ம முன்ன மாதிரி அடிக்கடி சந்திச்சுக்க முடியாது. எனக்கு எங்க வீட்டுல பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணிட்டாங்க. இனிமே யாருக்காவது தெரிஞ்சா கேவலமா போயிடும். நீ அப்படியே ஒதுங்கிக்க.
இப்படியெல்லாம் சம்பவம் நடக்குதா நம்ம ஊர்ல? இதுக்கு காதுல மிஷின் வேற.
ஏயா, இந்த காது கேட்கறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் காதுல விழுமில்ல?
நமக்கு இப்பத்தானே விழுகுது.
என்னையாதான் அக்கிரமமா இருக்குது.
இப்ப ஊரு உலகம் இவ்வளவு அசிங்கமா இருக்கா?
இப்போ ஊர் இருக்கிற நிலவரத்துக்கு நம்ம பழையபடி செவடனா இருக்கிறது ரொம்ப நல்லது.
இன்னும் இதை வச்சுக்கணுமா?
இனிமே எதுக்கு இந்த கர்மத்தை கலட்டி கடாசிடுவோம். தலை 3 சுத்து சுத்தி ஏறி போய் தொலை. இப்பதான் நிம்மதியா இருக்குது.
அது சரி, இப்ப எங்க கோயிலுக்கு போறியா?
அங்க எதுக்கு, நான் கோயிலுக்கு போறேன்.
நான் நினைச்சுவிட்டேன் மனசு சரியில்லாம ஒருவேளை கோயிலுக்கு தான் போறியோன்னு.
உன் கூட பெரிய தொல்லையா போச்சியா எனக்கு. உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள பேசாம இந்த கிணத்துல குதிச்சிடலாம் போல இருக்கு. யோ, என் மனசு சரியில்லையா, கோயிலுக்கு போறேன்.
<laughs>